வணக்கம் நண்பர்களே. நம் நாட்டில் நிறைய கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறுகள் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையே சம்பவத்தன்று அந்த தம்பதிக்கு மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு கட்டத்தில் கடும் வாக்குவாதமாக மாறியுள்ளது. தகராறின் போது கணவன் மனைவியை பலமுறைகள் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் கடும் கோபத்துக்குள்ளான மனைவி திடீரென கணவனை கீழே தள்ளி அவர் மீது உட்கார்ந்த நிலையில் அவரது நாக்கை கடித்து மென்று விழுங்கியுள்ளார். இந்நிலையில் வாலிபர் வலியால் அலறி துடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது துடிப்பு மற்றும் அலறல் சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து பார்த்தனர். அதில் மனைவி கணவன் மீது உட்கார்ந்திருந்ததும் அவரது முகம் மற்றும் உடலில் ரத்தம் பரவி இருந்ததும் கண்டவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. உடனே அப்பகுதி மக்கள் இருவரையும் பிரித்து சமாதானப்படுத்தி வாலிபரை அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவருடைய உடலிலிருந்து அதிக அளவில் ரத்தம் வெளியேறியிருந்ததால் அவரது நிலை மிகவும் மோசமடைந்தது. இதையடுத்து மேல் சிகிச்சைக்காக அவரை அந்த மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த கொடூரமான சம்பவம் பீகார் மாநிலம் கையா அருகே உள்ள கிஜ்ரா சராய் பகுதியில் நடந்திருக்கிறது. இது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் மத்தியில் இது குறித்து பரபரப்பான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மருத்துவர்கள் கூறுகையில், வாலிபரின் நிலை தற்போது கவலைக்கிடமாக உள்ளது என்றும் அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.